வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 12ஆம் நாள். இன்றைய கவி தர்மமும் தவறும் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இதனை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் 1959ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் எழுதியுள்ளார்கள். கவியை காண்போம். தர்மமும் தவறும். தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க, தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க, கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பர். கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பர் என்று அருட்தந்தையவர்கள் தர்மமும் தவறுக்கும் உள்ள தொடர்பை விளக்கியுள்ளார். ஒரு சிறந்த கருத்தை, தர்மத்திற்குரிய கருத்தை மற்றவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த தர்மத்தை தாம் பின்பற்றாமல் தவறுகள் செய்து கொண்டு நாம் அந்த தர்மத்தை தொடர்ந்து மற்றவர்களுக்கு சொல்லிக்கொண்டே வந்தால் அதை கேட்பவர்களும் அந்த தர்மத்தை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் தொடர்ந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பார்கள். உண்மையில் மற்றவர்களுக்கு அந்த தர்மத்தை எடுத்துச் சொல்வது என்பது அந்த தர்மத்தை சொல்பவரும் கடைபிடிக்க வேண்டும், அதை கேட்பவர்களும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்க வேண்டும். அவ்வாறு மற்றவர்களுக்கு நாம் ஒரு அறிவுரையை வழங்கும் பொழுது அதன்படி நாம் நடக்கிறோமா, அதை நாம் பின்பற்றுகிறோமா என்பதை கவனிக்க வேண்டியது, அதை நாம் கடைபிடிக்க வேண்டியது முதன்மையாகிறது. அவ்வாறு அல்லாமல் வெறும் வாய் வார்த்தைகளாக நாம் அதை கூறிக்கொண்டே செல்லும் பொழுது கேட்பவர்களும் அதை கடைபிடிக்காமல் அவர்களும் அதை வாய் வார்த்தையாகவே கூறிக்கொண்டு இருப்பார்கள் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார். இதற்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை நாம் நமிநந்தி அடிகளின் வாழ்க்கையில் காண முடிகிறது.
நமிநந்தி அடிகள் ஏமப்பேரூர் என்ற தலத்தில் தோன்றியவர். அந்தணர் குலத்தில் தோன்றி வைதிக முறைப்படி இறைவனை பெரும் பக்தியோடு வணங்கி வந்தவர். நாள்தோறும் அவர் தன்னுடைய இல்லத்தில் ஆகம விதிப்படி சிவனை பூஜை செய்து வழிபட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று திருவாரூருக்கு சென்று அங்கிருக்கும் ஆலயத்தில் சிவபெருமானை வணங்கிவிட்டு மீண்டும் மாலை வந்து இரவு பூஜையை தன்னுடைய இல்லத்தில் செய்து உறங்கி மீண்டும் அதிகாலையில் எழுந்து இல்லத்தில் பூஜை செய்து மீண்டும் திருவாரூர் சென்று வணங்கி வந்தார். இதை ஒரு தொடர்ந்த நியதியாக செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் திருவாரூர் சென்று இறைவனை வழிபடும் பொழுது அந்த ஆலயத்தை எல்லாம் சுத்தம் செய்து வழிபடும் பொழுது அவருக்கு மனதில் தோன்றியது, இந்த ஆலயம் முழுக்க தீபம் ஏற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. மாலை அதிகம் நெருங்கிவிட்டதால் தம் இல்லம் சென்று நெய்யை கொண்டு வர தாமதமாகும் என்று நினைத்து அந்த கோவிலின் அருகில் இருந்த ஒரு வீட்டில் கதவை தட்டி அழைத்து, கோவிலுக்கு தீபம் ஏற்ற வேண்டும், நெய் இருந்தால் தாருங்கள் என்று கேட்க அந்த வீட்டில் இருந்தவர்களோ சமணர்கள். அக்காலத்தில் சமணருக்கும் சைவருக்கும் எப்பொழுதும் ஒரு போட்டி இருந்து கொண்டு வந்தது. சமணர்கள் சைவர்களை எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை மட்டம் தட்டியும் கேலி பேசியும் வந்தார்கள். தர்மத்தை போதித்திருந்த சமணர்கள், நெய்யை நாங்கள் ஏன் தர வேண்டும்? உங்கள் சிவபெருமான் தான் கையிலேயே கனலை ஏந்திய அவருக்கு விளக்கு எதற்கு? இங்கு நெய் இல்லை. நீர் விளக்கெரிய வேண்டுமானால் இந்த குளத்தில் உள்ள நீரை கொண்டு போய் விளக்கை ஏற்றுங்கள் என்று கேலி பேசுகின்றனர். நமிநந்தி அடிகள் தர்மத்திற்கும் இந்த சமணர்களுக்கும் தொடர்பில்லை என்பதை உணர்ந்து அவர்கள் பேசிய கேலியில் மிகவும் மனம் வருந்தி இறைவனிடம் சென்று கவலையோடு முறையிடுகிறார். அப்பொழுது ஆலயத்தில் அவருக்கு ஒரு ஒலி கேட்கிறது.
நமிநந்தியே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் கூறியது போலவே நீங்கள் அந்த தாமரை குளத்திற்கு சென்று நீரை கொண்டு வந்து விளக்கை ஏற்றுங்கள் என்று கூற மகிழ்ச்சியோடு நமிநந்தி அடிகள் அந்த தாமரை குளத்திற்கு சென்று நீரை கொண்டு வந்து விளக்கேற்றினார். விளக்கும் நன்றாக எரிந்தது. உடன் மகிழ்ந்து இறைவனிடம் பக்தி கொண்டு ஆலயம் முழுக்க அகல் விளக்கை ஏற்றி வழிபட்டு மகிழ்ந்தார். பின்பு வீடு சென்று பூஜை செய்து மகிழ்ந்தார். இதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இதை கேட்ட அந்நாட்டு மன்னனும் அக்கோவிலை பராமரிக்கும் அத்துணை உரிமைகளையும் பதவியையும் பொறுப்பையும் நமிநந்தி அடிகளுக்கு கொடுத்தார். அதனால் மகிழ்ச்சியடைந்த நமிநந்தி அடிகள் பங்குனி உத்தர திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தினார். விழாவில் ஒரு நாள் தியாகேசரின் திருவுருவம் திருமணலிக்கு எழுந்தருளியது. அந்த விழாவில் எல்லா குலத்தில் பிறந்தவர்களும் ஒன்று சேர்ந்து நின்று சுவாமி தரிசனம் சென்று வழிபட்டார்கள். அவர்களோடு சேர்ந்து நின்று நமிநந்தி அடிகளும் இறைவனை வழிபட்டார். வழக்கம் போல் இரவு வீடு சென்ற நமிநந்தி அடிகள் இல்லம் சென்று உள்ளே சென்று பூஜை, இரவு பூஜை செய்யாமல் புறக்கடைக்காக சென்று உட்கார்ந்தார். அங்கு வந்த மனைவியார் பூஜைகள் செய்யாமல் ஏன் இங்கு வந்து விட்டீர், வந்து பூஜைகள் செய்து அமுதுண்டு உறங்கவும் என்கிறார். அதற்கு நமிநந்தி அடிகள், சுவாமி தரிசனத்திற்காக எல்லா குலத்தில் பிறந்தவர்களோடும் நான் போனேன், அதனால் தீட்டுப்பட்டு விட்டது, பிராயச்சித்தம் செய்து நீராடி விட்டுத்தான் நான் வீட்டுக்குள் வர முடியும், நீர் கொண்டு வா என்று கூறுகிறார். அவர் கொண்டு வருவதற்குள்ளாகவே இவருக்கு களைப்பில் நமிநந்தி அடிகள் தூங்கிவிட அவருடைய கனவிலே சிவபெருமான், ஞானவேதியனே, திருவாரூர் பிறந்த அத்துணை மக்களும் எனது பூத கணங்களே, அத்தன்மையை காண்பாய். திருவாரூரில் உள்ள அத்துணை மக்களும் எக்குலத்தில் பிறந்தார்களும் அவர்கள் என் கணங்களே என்று கூற அவர் அலறி அடித்து, என்னை ஒரு தவறு செய்துவிட்டேன், நானும் தர்மத்தை உபதேசித்துவிட்டு ஆனால் மனத்தில் இந்த வேறுபாட்டை வளர்த்து விட்டேனே என்று வருந்தி உடனே இல்லத்துக்குள் சென்று இரவு பூஜையை செய்து வழிபட்டார். மீண்டும் விடிந்ததும் ஓடிச் சென்று திருவாரூருக்கு அவர் சென்று பார்க்க திருவாரூரில் அவர் கண்ட மக்களெல்லாம் சிவனின் கணங்களாகவே அவர் கண்ணுக்கு தென்பட பெருமகிழ்ச்சியடைந்து இறைவனின் பாதத்தில் விழுந்து வழிபட அனைத்து மக்களும் மீண்டும் மக்களாக அவருக்கு காட்சியளித்தனர். நமிநந்தி அடிகள் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு பின்பு அனைவருக்கும் ஒற்றுமை சமதர்மம் என்பதை அவர் போதித்தும் பின்பற்றியும் வந்தார். ஆக நமிநந்தி அடிகள் முதலில் இறைவன் மீது உண்மையான பக்தி கொண்டிருந்தாலும் அவருள்ளே தான் உயர்ந்தவன் என்ற அந்த குலபேதம் என்பது இருந்தது. அது இருந்த வரையில் அவரால் இறைவனோடு ஐக்கியமாக முடியவில்லை. அதை மற்றவர்களோடு அதை அவரால் சமமாக பாவித்து நடக்க முடியவில்லை. அவரின் பக்தியுணர்வும் மற்றவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் எப்பொழுது அவர் தன்னுடைய தவற்றை திருந்திக் கொண்டாரோ, திருத்திக் கொண்டாரோ, அவர் இல்லத்திலும் இறைவனை ஏற்று உள்ளத்திலும் இறைவனை ஏற்று அனைவரையும் சமமாக பாவிக்கும் அந்த பழக்கம் அவருக்கு வந்து இறைவனடி சேர்ந்து நமிநந்தி நடிகள் நாயனார் என்று போற்றப்பட்டார் என்று கூறி நாமும் வேற்றுமை பாராட்டாது ஒற்றுமை காண்போம் என்று கூறி அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க வளமுடன்.